திருநெல்வேலியில் வடகிழக்கு பருவமழை கடந்த 3 நாட்களில் அதிகமாக பெய்துவிட்டது. கிராம பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்து மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டு வருகின்றனர். மழையால் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்றுகள் பரவாமல் தடுக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பில் பல்வேறு இடங்களில் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன.
இந்த மழையினால ஏற்பட்ட பாதிப்புனால வரக்கூடிய சில காய்ச்சலோ சில வகையான நோய்களோ பரவாமல் இருக்கிறதுக்காக நமது மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் மூலியமாக பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த மருத்துவ முகாம் நம்ம நடத்திக்கிட்டு வரோம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 3 தினமாக நம்ம வந்து இந்த மருத்துவ முகாம் நடத்திட்டு வரோம். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு 170ல இருந்து 190 மருத்துவ முகாம் வந்து இடங்களை தேர்வு செஞ்சு நம்ம வந்து நடத்திக்கிட்டு வரோம். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து நடமாடும் மருத்துவ குழுக்கள் வந்து ஏற்கனவே வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு 30 வண்டி இருந்தது. பக்கத்துல உள்ள மாவட்டங்கள்ல இருந்து நமக்கு வந்து ஒரு 30 வண்டி கொடுத்துருக்காங்க. தோராயமாக ஒரு 60 நடமாடும் வண்டிகள் மூலியமாக நமது மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டிக்கு சராசரியாக ஒரு 3 மருத்துவ கேம்ப் வீதம் ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு 180ல இருந்து 200 கேம்ப் நடத்திட்டு வரோம். மாநகராட்சி பகுதியில ஒரு 50 கேம்ப் நம்ம நடத்திட்டு வரோம். ரூரல்ல சராசரியா 150 கேம்ப் நடத்துறோம். இந்த கேம்போட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் மழை வெள்ளத்துல பாதிப்படைஞ்சு நிறைய பேர் வர முடியாத சூழ்நிலைகள் இருந்தா அவர்களோட வீடுக்கே சென்று பக்கத்துல அவங்க வீட்டுக்கு அருகாமலே நம்ம இந்த கேம்பை போடுறோம். இது மூலயமா அவர்கள் வந்து மருத்துவ உதவிகள் பெற்று வராங்க. நிறைய பேர் வந்து இந்த பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை இதெல்லாம் வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற இந்த காலகட்டத்துல வீடு தோறும் நம்ம வந்து சென்று அங்கேயே வந்து நம்ம கேம்ப் போட்டு அவங்களுக்கு தேவையான மருந்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு வரோம். இது பொதுமக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. நிறைய பேர் வந்து இந்த மருத்துவ முகாம்னால வந்து பயனடைகிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து தோராயமாக வந்து ஒரு மாவட்டத்துல 6000 பேருக்கு வந்து இந்த மருத்துவ முகாம் வந்து பயன்பெறாங்க. இது மூலயமா நம்ம வந்து என்னென்னலாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, காய்ச்சல் உள்ள நபர்களை நம்ம கண்டறிகிறோம் முன்கூட்டியே, வயிற்றுப்போக்கு, டயரியா இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து வயிற்றுப்போக்கு இருக்கான்னு பாக்குறோம், மஞ்சக்காமாலை, மேலும் குழந்தைகளுக்கு எதனா அம்மை இது மாதிரி வந்து தொத்து வியாதிகள் வருதா அப்படின்றதையும் வந்து நம்ம வந்து இந்த கேம்ப் மூலயமா வந்து ரெகுலரா வந்து டாக்டர்கள் பரிசோதனை பண்ணி துணை இயக்குனர் அலுவலகத்துக்கு வந்து டெய்லி வந்து இதை வந்து நம்ம வந்து ரிப்போர்ட்டா கலெக்ட் பண்ணி மாவட்டத்துல ஏதாச்சும் வந்து ஒரு காய்ச்சலோ இல்லை வந்து வயிற்றுப்போக்கோ அதிகமா வருதான்னு கண்காணிச்சுட்டு நம்ம வரோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு இது. இது மூலயமா நம்ம கண்காணிப்பு மூலயமா நிறைய மக்கள் வந்து தொற்று வியாதியிலிருந்து நம்ம வந்து சீக்கிரமா வந்து அவங்கள வந்து கியூர் பண்றதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த மருத்துவ முகாம் வந்து இன்னொரு ஒரு வார காலத்துக்கு வந்து இந்த மாவட்ட தூரம் வந்து நடக்கிறதுக்கும் மாவட்ட நிர்வாகம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இது மூலயமா நம்ம வந்து சிறப்பாக நிறைய தொத்து வியாதி இல்லாமல் நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை மூலயமா என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னா, வீடுகள் தூரமா வந்து நிறைய இந்த தண்ணீர்னால தேங்கி நிறைய வந்து பொருட்கள்லாம் சேதமடைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து சுகாதாரத்துறை மூலயமா நிறைய எச்சரிக்கைகள் கொடுத்துருக்கோம். சுகாதார ஊழியர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ப்ளீச்சிங் பவுடர் இது மாதிரி வந்து டிஸ்இன்ஃபெக்ஷன் பொருட்கள்லாம் இருக்கு, லைம் இதெல்லாம் வந்து வீட்டை சுத்தி வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்இன்ஃபெக்ஷன் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு வராங்க. மேலும் நம்ம வந்து மாநகராட்சி மற்றும் ரூரல் சைடில் என்ன பண்றோம் அப்படின்னா, வீடுகள் தோறும் வந்து நம்ம வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து கொடுத்து, ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அவங்களோட தண்ணீர் தொட்டிகள், மேல்நிலை தொட்டிகள், ட்ரம்முகள் இதெல்லாம் வந்து சுத்தமாக கிளியர் பண்ணி வச்சு தண்ணியை பிடிக்க சொல்றோம். மேலும் நம்ம வந்து அனைத்து மேல்நிலை தொட்டிகளையும் க்ளீன் பண்றதுக்கும் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலயமா நம்ம வந்து அனைத்து மேல்நிலை தொட்டிகளும் வந்து க்ளீன் பண்றோம். இது மூலயமா தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர் நமக்கு கிடைக்கும். குளோரினேட்டட் வாட்டர் வந்து கிடைக்குதா அப்படின்றத வந்து உறுதிப்படுத்த மாவட்டம் தோறும் வந்து நம்ம வந்து குளோரினேஷன் டீம் போட்டிருக்கோம். ஒரு ஒரு வட்டாரம் மற்றும் மாநகராட்சி பகுதிகளிலும் இந்த chlorination team, health inspector, sanitary inspector இவர்கள் தலைமையில வந்து தண்ணீரில் வந்து உகந்த அளவு குளோரின் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி தான் மக்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டேங்கர் லாரியும் நம்ம கொடுக்கும்போது மாநகராட்சி டேங்கர் லாரி மற்றும் நிறைய பகுதியில் இப்போ டேங்கர் லாரி மூலியமா தண்ணி கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து குளோரின் இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்துறோம். இது மூலியமா வயிற்றுப்போக்கு, மஞ்சள் காமாலை இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம பண்றோம். மேலும் மக்கள் வந்து என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது சில விஷயங்களை நான் சொல்றேன். செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து மருத்துவ முகாமை அணுகணும். ஏதோ ஒரு காய்ச்சலோ வயிற்றுப்போக்கோ இருக்கும்போது சுய மருத்துவம் எடுத்துக்க வேணாம். நிறைய பேர் இன்னும் வந்து ஓவர் the counter medical ஷாப்ல போய் மருந்து வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி மருத்துவ முகாமை வந்து நாடணும். மருத்துவர்களோ செவிலியர்களோ முறையா பரிசோதித்த பின்னே மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த சூழ்நிலையில மக்கள் வந்து கொஞ்சம் தன் சுத்தம் காத்தல் ரொம்ப நல்லது. பொதுமக்களுக்கு வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த மழை வெள்ளம் காலங்கள்ல வந்து நிறைய வந்து ஆறுகள், குளங்கள் இதுலலாம் வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் டர்பிடிட்டின்னு சொல்லுவாங்க, நிறைய வந்து கலங்களாக தான் வரும். அதில் கழிவுலாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து மாநகராட்சி மற்றும் ரூரல் பகுதியில நம்ம வந்து இதை வந்து முறையே குளோரினேட் பண்ணி தான் கொடுக்குறோம். பட் இருந்தாலும் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணீரை வந்து காய்ச்சி பருகி குடிச்சாலே வந்து 95% நோய்கள் வந்து இதில் வந்து நம்ம தடுக்க முடியும். அதனால வந்து தண்ணீரை வந்து நல்ல கொதிநிலையை கொண்டு வந்துட்டு ஆற வச்சு வடிகட்டி குடிச்சா மட்டுமே நமக்கு வந்து பல நோய்கள், காலரா, டைஃபாய்டு, மஞ்சக்காமாலை, இது போல எலிக்காய்ச்சல், இந்த மாதிரி எந்த ஒரு நோயும் இல்லாம வந்து நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும்.